உலக சுகாதார நிறுவனத்தின் மதிப்பீடுகளின்படி ஒவ்வொரு 7 பேரில் ஒருவருக்கு மனநோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக தேசிய மனநல நிர்வாகத்தின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் தம்மிக்க அழகப்பெரும தெரிவித்துள்ளார். நேற்று நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மனநல நிர்வாகத்தில் மாத்திரம் வருடத்திற்கு 50,000க்கும் அதிகமான நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் தினமும் 600க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிகிச்சைகள் இடம்பெறுகின்றன. தேசிய மனநல நிர்வாகமானது எவ்வித வேலைநிறுத்த போராட்டங்களுமின்றி தடையற்ற சேவையை வழங்கி வருவதாக வைத்தியர் சுட்டிக்காட்டினார். எவரேனும் எந்த நேரத்திலும் தேசிய மனநல நிர்வாகத்துக்கு வருகை தந்து சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும். 1926 என்ற அவசர அழைப்பு இலக்கத்தை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுடன் மேலதிக சிகிச்சைகளையும் நாட முடியும். இது குறித்து தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த வைத்தியர் தம்மிக்க அழகப்பெரும, நாங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் ஆலோசனைகளை வழங்கி வருகின்றோம். குறிப்பாக இளைஞர் யுவதிகள் தமது பிரச்சினைகளை வாட்ஸ்அப் ஊடாகவே அதிகம் முன்வைக்கின்றனர். தொலைபேசியில் அழைத்து பேசும்போது தாம் பேசுவது மற்றவர்களுக்கு கேட்டுவிடுமோ என்ற பயத்தினால் அவர்கள் தமது பிரச்சினைகளை வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி ஆலோசனைகளை பெறுகின்றனர் என்று தெரிவித்துள்ளார்.